ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, தார குற்றம்னு சொல்லுவாங்கள்ல, அது எதனால் ஏற்படுகிறது, எப்படி இருந்தால் தார குற்றம்? தார குற்றம் இருந்தால் பலதரப்பட்ட திருமண வாழ்க்கையை கொடுக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண வாழ்க்கையை கொடுக்குது. அது எப்படின்னா, லக்னாதிபதி பலம் இழந்துட்டாலே தார குற்றம் ஆகும். லக்னாதிபதி சுபராக வந்து அவர் போயிட்டு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிட்டாருன்னா தார குற்றமாகும். ஜாதகத்தில் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய அந்த அதிபதி பலம் இழந்து பதினோராம் அதிபதி பலம் பெற்றுவிட்டால் அவருக்கும் வந்து தார குற்றங்கள் வரும். ஏன்னா பதினோராம் இடம்ன்றது தான் வந்து இளைய திருமணம், இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பதினோராம் இடம் பலமாகும்போது ஏழாம் இடம் பலம் இழந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ குரு ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற ராசியில் அம்சத்தில் நீசமாயிட்டார்னா அதுலேயும் வந்து தார குற்றத்தை கொடுத்து இரண்டுக்கும் மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணத்தை வந்து கொடுக்கும்.